அனைவருக்கும் எங்களது பாரதிய ஜனதா கட்சி
வகையிலும் அந்த சுட்டுக் கொண்ட உயிரிழந்தவர்கள் குடும்பத்தின் சார்பாக அவர்களுக்கு மாலை அணிவித்து ஒரு நிமிடம் மௌனஞ்சலி செலுத்துமாறு பாரதிய ஜனதா மேற்கு மாவட்ட சார்பாக உங்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை துவங்கி வைப்பது நம்முடைய மாநில தலைவர் அருமை அண்ணன் நாராயணன் திருப்பதி அவர்கள் துவங்கி வைப்பார். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
திட்டக்குடி அருகே பெண்ணாடத்தில் ஆபாசமாக பேசிய திமுக அமைச்சர் பொன்முடியை கண்டித்து மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே பெண்ணாடம் பேருந்து நிலையத்தில் கடலூர் மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திமுக அமைச்சர் பொன்முடி சில நாட்களுக்கு முன்பு மேடையில் பேசுகையில் பெண்களை அவமதித்தும் ஆபாசமாக பேசியதை கண்டித்தும் பதவி விலக கோரியும் அதுக்கு உறுதுணையாக இருக்கும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் கடலூர் மேற்கு மாவட்ட தலைவருமான தமிழழகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மண்டல தலைவர்கள் சசிகுமார், ராமச்சந்திரன், வினோத்குமார், பிரபாகரன், பகிரதன், சுரேஷ், முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக நல்லூர் தெற்கு ஒன்றிய தலைவர் மணிமேகலை அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி கலந்து கொண்டு திமுக அரசையும் திமுக அமைச்சர் பொன்முடியும் கண்டித்து கோஷங்களை எழுப்பி கண்டன உரையாற்றினர். இதில் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட, ஒன்றிய, நகர, கிளை, மகளிர் அணி உட்பட ஏராளமான கூடிய பெண்கள் மற்றும் தொண்டர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம். ஜெய் ஜெய் மாதரம், மாதரம், மாதரம்.
நீட் தேர்வை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு, பாலகிருஷ்ணன் ஆட்சிக்கு, முத்தரசன் ஆட்சிக்கு, திருமாவளவன் ஆட்சிக்கு, வேண்டுதெல்லாம் ஆட்சிக்கு போய் நீதிமன்றத்தில் நில்லு எடுத்துக்கிறாரு. அவங்க பையன் தூத்துக்குடியில போய் ப- படிச்சுக்கிட்டு இருக்கிறான். இந்த நீட்டை கொண்டு வந்ததனுடைய விளைவு, நீட் நியாயமாக இருப்பதனுடைய விளைவு, ஏழை எளிய மக்கள் எல்லாம் படித்து இன்றைக்கு மருத்துவராகிறார்கள். இன்றைக்கு.
கண்டிச்சுன்னா, ஸ்டாலினை கண்டிச்சேன்னா ஒட்டுமொத்தமாக இந்த சட்டமன்றமே அந்த அமைச்சர்களே அறிவு இல்லாத கூட்டமாக ஒரே ஒரு அறிவுன்னு சொல்லிக்கிறான். நாங்கள் திராவிட மாடல் என்கிற அறிவுன்னு சொல்லிக்கிறோம், திராவிட கூட்டம்னு சொல்லிக்கிறோம். ஆனால் தமிழுக்கு தமிழனுக்கான அறிவு ஆற்றலும் இந்த மந்திரி சபைக்கு கிடையாது. ஆகவே இது இறக்கப்பட வேண்டிய ஆட்சி, தூக்கி எறியப்பட ஆட்சி. இன்றைக்கு ஒரே ஒரு செய்தி சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். இந்தியாவை கொந்தளிக்க வேண்டும், இந்திய உலகமே கொந்தளித்துக் கொண்டு இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு காஷ்மீரில் இந்துக்கள் என்கிற ஒரே காரணத்துக்காக அங்குள்ள பயங்கர.